டுவெல்த்தில் இந்த குரூப் எடுத்திருந்தால் மட்டும்தான் வந்து நீங்கள் பேராமெடிக்கல் படிக்கலாம், இல்லைன்னா உங்களால் வந்து படிக்க முடியாது. இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் ஆகி ஸோ பேராமெடிக்கல் கவுன்சிலிங் அட்டன் பண்ணுறதே இல்லை. ஸோ நீங்கள் என்ன குரூப் எடுத்திருந்தா இந்த கோர்சஸ்க்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பிஎஸ்சி கோர்சஸ் பொறுத்தளவு டோட்டல் பத்தொம்பது கோர்சஸ் இருக்குது. இந்த பத்தொம்பது கோர்சஸில் எந்த கோர்சஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சாலும், ஸோ நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பயோமேக்ஸ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கணும், அதர்வைஸ் சயின்ஸ் குரூப் ஸ்டூடெண்ட்டாக இருக்கணும். ஸோ இந்த குரூப் எடுத்திருந்தா நீங்கள் வந்து பத்தொம்பது கோர்சஸில் எந்த கோர்சஸ்னாலும் அப்ளை பண்ணலாம். அதர்வைஸ் உங்களுக்கு வந்து பிஃபார்ம் வேணும்னு நினச்சாலும் பிஎஸ்எல்பி, பி ஆப்டோமெட்ரி, ஸோ இந்த மூணு கோர்சஸ் நீங்கள் படிக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டா நீங்கள் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி எடுத்து படிச்சிருக்கணும். Otherwise physics, chemistry, botany, zoology, otherwise physics, chemistry, maths அடித்து படிச்சிருக்கணும். இந்த கோர்சஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும்னா நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கவுன்சிலிங் பற்றி இன்ஃபர்மேஷன் நம்ம அப்டேட் பண்ணுவோம்.